பன்சூரி சுவராஜ் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் மறைந்த சுஷ்மா சுவராஜின் மகள் ஆவார். இவர் பாஜக சார்பில் புதுடில்லி தொகுதியில் போட்டியிடுறாங்க. நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கண்ணில் காயம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக கண் மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று வந்த பன்சூரி ஸ்வராஜ் இன்றும் கண் கட்டுடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக தனது அரசியல் விரோதி அரவிந்த் கெஜ்ரிவால் மீதும் அவர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை கூறி வராங்க. இது குறித்து பன்சூரி தனது எக்ஸ் தளத்தின் பக்கத்தில் புகைப்படத்துடன் பதிவிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரச்சார களத்தில் தனக்கு ஏற்பட்ட கண் காயம் குறித்து பதிவிட்டு அதற்கு சிகிச்சை அளித்த கண் மருத்துவருக்கு நன்றி தெரிவித்தாங்க. பன்சூரி சுவராஜ் இன்றும் தனது பிரச்சாரத்தை கண்மூடித்தனமாக தொடர்ந்திருக்காங்க. ஆம் ஆத்மி கட்சியின் அரவிந்த் கெஜ்ரிவாலை கடுமையாக விமர்சித்ததற்காக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பன்சூரி ஸ்வராஜ் மிகவும் பிரபலமானாங்க. கடந்த ஆண்டு டெல்லியில் பாஜகவின் சட்டப்பிரிவு நிர்வாகியாக நியமிக்கப்பட்ட பன்சூரி ஸ்வராஜ் மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் முதல் வேட்பாளர் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோரை ஒரே நேரத்தில் சேர்க்கும் அளவுக்கு முன்னேறினாங்க. தற்போது 40 வயதாகும் பன்சூரி நீண்ட சட்ட பணியை மேற்கொண்டு வராங்க. அவங்க 2007ஆம் ஆண்டு முதல் உச்ச நீதிமன்றத்தில் தனிப்பட்ட பயிற்சியில் இருக்காங்க. ஹரியானாவின் கூடுதல் அட்வொகேட் ஜெனரலாக பணியாற்றியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் அரசியலில் மோதி பாஜகவின் உயர்மட்டத்தை ஈர்த்தவர் பன்சூரி. பன்சூரி தற்போதைய பிரச்சாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை அதிகம் குறி வச்சிருக்காங்க. குறிப்பாக கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவருக்கு தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்த நிலையில் பன்சூரி கெஜ்ரிவாலை மேலும் விமர்சிக்க வாய்ப்பு இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்க இயக்குநரகம் கைது செய்தது சட்டவிரோதமானது அல்லது என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு கலால் ஊழல் வழக்கில் அவரது பங்கை இந்த தீர்ப்பு தெளிவிக்கப்பட்டிருக்கு. எனவே தார்மீக அடிப்படையில் கெஜ்ரிவால் பதவி விலக வேண்டும் சொல்லி பன்சூரி ஸ்வராஜ் கூறியிருக்காங்க. இவங்க என்னடா கண்ணில் அடிபட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனால் சிம்பத்தி கிரியேஷன்றது இந்த விஷயத்தில் தான் வந்து உருவாயிருக்கு. ஏன்னா கண்ணில் அடிபட்டு இவங்க பிரச்சாரத்தில் வராங்கன்னு சொல்லி பாஜகவுக்கு கூடுதலாக வந்து ஒரு ஓட்டு கிடைக்கிறதுக்கு இவங்க வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் இந்த அளவுக்கு உழைக்கிறாங்கன்னு சொல்லலாம். இவங்க கண்டிப்பாக இந்த கட்சியில் வந்து ஜெயிக்க வைப்பாங்களா இல்லைன்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம பொலிட்டிக்கல் ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.